Hi viewers, welcome to my YouTube channel.
கடந்த வார இறுதியில பிக் பாஸ் இல்லத்திலிருந்து வெளியேறிய திரு velmurugan அவர்கள் தன்னோட வருத்தத்தையும் தன்னோட கவலையையும் கண்ணீரையும் எல்லா இடத்துலயும் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் வீட்ல இருந்து வெளியே வரும்போது கூட அவங்க வந்துட்டு என்னதான் ஸ்ட்ராங்கா வரணும்னு நினைச்சிருந்தா கூட தன்னோட கண்ணீரையும் வருத்தத்தையும் அந்த வீட்டிலையும் சரி கமல் சார் முன்னிலையிலும் சரி பதிவு பண்ணிட்டு தான் வந்தாங்க. கமல் சார் கூட இது தோல்வி இல்லை, இது ஒரு வெற்றி தான், இது ஒரு தொடக்கம் தான் அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொன்னாலும் velmuruganக்கு வந்துட்டு இந்த பிக் பாஸ் தோல்வியை ஏற்றுக்கொள்ற மனப்பக்குவமும் மன அமைதியும் இன்னும் கிடைக்கலன்னு தான் நம்ம சொல்லணும். அந்த வருத்தத்துல இருந்த திரு velmurugan அவர்கள் தன்னோட வருத்தத்தையும் தன்னோட வேதனையும் வந்துட்டு தன்னோட ஃபேன்ஸ் மத்தியில தன்னோட சோசியல் மீடியால பதிவு செஞ்சிருக்கிறாங்க. என்னன்னா, எந்த ஒரு தப்புமே பண்ணாத என்னை எவிக்ட் செஞ்சதுக்கு என்ன காரணம்னே தெரியல, ஒருவேளை எல்லாருக்கும் நல்லவங்களா நடந்தா இந்த உலகம் வந்துட்டு நம்மளை வெறுக்குமோ அப்படிங்கிற மாதிரி அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. velmurugan Evict ஆவாங்கன்னு velmurugan எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவங்க நினைக்கவே இல்லை. கடைசியில அந்த velmurugan வெர்சஸ் ஆஜித்னு வரும்போது மட்டும்தான் அவங்க ஒருவேளை நம்ம எவிக்ட் ஆயிருவோமோன்னு நினைச்சாங்க. மத்தபடி velmurugan எவிக்ட் ஆவாங்கன்னு velmurugan நினைக்கவே இல்லை. ஆனா velmurugan எப்போ எவிக்ஷன் லிஸ்ட்ல வந்தாங்களோ அந்த நொடியில இருந்து உலக மக்கள் எல்லாருமே நினைச்சிட்டாங்க இந்த வார இறுதியில velmurugan தான் எவிக்ட் ஆக போறாங்கன்னு. ஏன்னா மக்களுக்கு வந்துட்டு velmuruganஐ வெறுக்கிறதுக்கு சில காரணங்கள் இல்லாட்டினாலும் விரும்புறதுக்கு வந்துட்டு பல காரணங்கள் கிடைக்கல. அதுதான் மிக முக்கிய காரணம். இப்ப velmuruganக்கு வந்துட்டு ஹேட்டர்ஸ் இருக்கிறாங்களான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. ஆனா ஃபாலோயர்ஸ் இருக்கிறாங்களான்னு கேட்டா ரொம்ப கம்மியான பேர் தான் இருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்துட்டு வீட்டுல போனதுல இருந்து வெறும் பாட்டு மட்டும் தான் பாடினாங்களே தவிர வேற எதுவும் பெருசா இன்வால்மெண்ட் காட்டல. velmurugan நினைச்சா சனம் கூட ஒரு கேம் விளையாண்டாங்க, சுரேஷ் சக்கரவர்த்தி கூட ஒரு ஃபைட் பண்ணாங்க, பாலாஜி கூட ஒரு ஃபைட் பண்ணாங்க. இப்பதான் வளர்ந்து வந்துட்டு இருந்தாங்க. அந்த வீட்டுல கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஆகி இப்பதான் கொஞ்சம் முன்னேறிட்டு இருந்தாங்க அந்த கேம்ல. ஆல் ஆஃப் சடன் அவங்க எவிக்ட் ஆக வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. இதே மாதிரியான நிலைமை நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஏன்னா எந்த ஒரு காரணமுமே இல்லாம எந்த ஒரு தப்புமே இல்லாம எவிக்ட் ஆகிற ஏகப்பட்ட கண்டஸ்டன்ஸ் நம்ம பிக் பாஸ் சீசன்ஸ்ல இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கோம். அந்த வகையில velmuruganும் எந்த ஒரு பெரிய தப்பும் பண்ணல. ஆனா பெரிய ஒரு இன்வால்மெண்ட் இல்ல, பெரிய ஒரு பார்ட்டிசிபேஷன் இல்லைங்கிற ஒரு காரணத்தால் அவர் எவிக்ட் ஆகியிருப்பாங்க. ஆனா velmuruganக்கு இது மிகப்பெரிய தோல்வியா நினைச்சு அவங்களோட வருத்தத்தை எல்லா இடங்களையும் பதிவு பண்ணிட்டு வராங்க. திரு velmurugan அவர்களுக்கு இந்த காணொலி மூலியமா நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, உங்களோட டிப்ளமசியா இருக்கட்டும், உங்களோட ஸ்ட்ராட்டஜியா இருக்கட்டும், உங்களோட எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு தாழ்வான ஒரு மனப்பான்மையோட இவ்வளவு அவார்டு வாங்கியிருக்கீங்க, டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கீங்க, இவ்வளவு பெருமை சேர்ந்தும் இவ்வளவு தாழ்வா இருந்து இவ்வளவு பணிவா இருக்கிற உங்களுக்கு வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுல வேணா இடம் இல்லாம இருக்கலாம். ஆனா பொது வெளியில மக்கள் மத்தியில மிக மிகப்பெரிய இடம் காத்துக்கிட்டு இருக்கு. நீங்க வந்துட்டு இந்த உலகத்துல நீங்கள தான் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா டிப்ளமசி வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுல வேணா செல்லுபடியாகாம இருக்கலாம். ஆனா டிப்ளமசி வந்துட்டு உலகத்துக்கு ரொம்ப அவசியம். நீங்க டிப்ளமசியா இருக்கிறதுல நிறைய மனிதர்கள் உங்களை சூழ்ந்திருக்கிற மனிதர்களா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், எல்லார் மனசுலும் நீங்க இடம் பிடிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா நீங்க அதை இடம் பிடிப்பீங்கன்னு வாழ்த்தி இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன்.
என் வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.